அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ரமலானுடைய கடைசி பகுதியில் இருக்கோம். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் தொழுகை நடக்கலாம், நடக்காமலும் இருக்கலாம். புற தெரிஞ்சதுன்னு சொன்னால் நாளைக்கு தராவி தொழுகை இல்லை. புற தெரியல அப்படின்னு சொன்னால் நாளைக்கு இதே போல் திராவி தொழுகை நடைபெறும். இந்த ரமலானில் 20 ரக்காய் திராவி தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு, காலங்காலமாக நடக்கு. இந்த தொழுகையினுடைய அடிப்படை என்ன, இதனுடைய அசல் மூலகர்த்தா யார் அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சியில் இருந்து தான் இந்த தொழுகையெல்லாம் ஆரம்பமானதுங்கிறத வரலாற்றில் பார்க்கும். ஆனால் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஒரு தூர நோக்கு ஒரு சிந்தனையில் எந்த செயலை செஞ்சாலும் ரொம்ப ஆழமான சிந்தனையோடு செய்வாங்க. அதுக்கு ரசூலுல்லாவுடைய ஒரு வழிமுறை இல்லாமல் அவங்க எதையும் செய்ய மாட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானுடைய மாதத்தில் தன்னுடைய மனைவிமார்களுடைய ஒரு வீட்டில் இரவு நேரத்தில் 20 ரக்காயத்து இரவுல தொழுதிருக்கிறார். வித்திரு தொழுக ஒரு 3 ரக்காயத்து தொழுதிருக்கிறாங்க அப்படின்னு ஹசரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செச்சா மகன் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸை அடிப்படையாக வைத்து ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா இந்த 20 ரக்காயத்தை உண்டு பண்ணாங்க. ஹசரத் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலே இல்லை, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹுடைய ஹிலாபத்தில் ஆரம்ப காலத்திலே இல்லை. ஆனால் ரமலான்ல சஹாபாக்கள்ல அங்கனங்கன பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுதுகிட்டு இருந்ததை பார்த்து ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா எல்லாரையும் ஒன்று சேர்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லித்தான் இந்த ரமலான்ல உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படின்னு ஒரு பெரிய சஹாபி, குரான்ல பெரிய தேர்ச்சி பெற்ற சஹாபாக்கள்ல ஒரு பெரியவங்க, ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை தொழுகையில சூரத்து ரூம் ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்பட்டுச்சு. அப்ப ஹசரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் ரசூலுல்லாஹ்க்கு அந்த தவறை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு ஹதீஸ்ல நம்ம பார்க்கோம். தொழுகை முடிந்த பிறகு யார் எனக்கு லுக்குமா எடுத்து தந்தது அப்படிங்கும் போது ஹசரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நான் தான் அப்படின்னு சொல்றார். அதற்கு தகுதி நீ தான் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்சுதான் நான் கேட்டேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றார். அந்த அளவுக்கு குரான்ல ஒரு திறமையான தேர்ச்சி பெற்ற சஹாபாக்கள் அவங்க ஒருத்தர், அவங்கள வச்சு தான் ஆண்களுக்கு ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தராவீஹ் தொழுகை ஏற்பாடு பண்ணி அன்னையிலிருந்து இந்த வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் கியாமத் வரைக்கும் அல்லாஹு தஆலா அதை பாதுகாத்து நடத்தி வைப்பான். இந்த மார்க்கத்தில் எந்த விதமான பிசுறு இல்லாமல் ரொம்ப தூய்மையான முறையில் நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டி தந்திருக்கிறாங்க. அதை இன்னைக்கு நாம நிறைய புதுசு புதுசாக உண்டு பண்ணி சரியத்தில் இல்லாத ஒரு பழக்கத்தில் இல்லாத அப்படி செஞ்சால் நல்லா இருக்கும், இப்படி செஞ்சால் நல்லா இருக்கும்ட்டு தவறான சிந்தனையில் நன்மைங்கிற அடிப்படையில் தவறான வழியில் நிறைய விஷயத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிலாபத்தில் ஒரு இடத்துல ஒரு மரத்தை வெட்டிட்டாங்க. ஆனால் பல பேருக்கு அது சங்கடமாக இருந்துச்சு. ஆனால் காரணம் என்னன்னு சொன்னா, ஹசரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உமர் அவங்களுடைய மகன், முத்தபிய சுன்னான்னு அவங்க சஹாபாக்கள்ல முத்தபிய சுன்னான்னு பேர் பெற்றவங்க. எந்த செயலா இருந்தாலும் சரி, ரசூலுல்லாஹ் செஞ்சுட்டா அதுல மாற்று கருத்தே இல்லாம உடனே அது ரசூலுல்லாஹ் செஞ்சது அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடிய ஒரு பழக்கத்தில் உள்ளவங்க. ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேரும் பிரயாணம் போறாங்க. அப்போ போகும்போது ரசூலுல்லாஹ்வுடைய தலப்பாக ஒரு மரத்தினுடைய கிளையில மாட்டிக்கிச்சு. உடனே அதை எடுத்து ரசூலுல்லாஹ் தாம் தலையில வச்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பிறகு அந்த வழியாக அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா போகும்போதெல்லாம் அவங்க தலப்பா மாட்டாட்டாலும் தன்னுடைய தலப்பாவை கழட்டி அதில் மாட்டிட்டு என்ன செய்வாங்க, திருப்பி மாட்டுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தலப்பா மாட்டிச்ச அப்படின்னு அவங்க ஒரு வரக்கத்து அடிப்படையில் செஞ்சாங்க. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் நிழலுக்காக பிரயாணத்தில் ஒரு மரத்துக்கு அடியில் நின்றாங்க. ஹசரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே தாங்களும் இறங்கி நிற்பாங்க. அப்படி ரசூலுல்லாஹ் செஞ்சதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சாங்க. ஹசரத் உமர் ரலியல்லாஹுடைய ஹிலாஃபத்தில் இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு அந்த இடத்தில் உள்ள மரத்தை வெட்ட சொல்லிட்டாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா சாதாரணமாக அதை செய்கிறாங்க. பின்னால வரக்கூடிய மக்கள், முந்திய சமுதாயத்தினுடைய நபிமார்களுடைய கௌமுகள்லாம் முன்னோர்கள் செஞ்சாங்க செஞ்சாங்கன்னு சொல்லி புதுசு புதுசா நல்ல காரியம் நல்ல காரியம் செஞ்சு அதே சிறுக்களை கொண்டு போய் விட்டுருது. அந்த ஒரே காரணத்திற்காக சின்ன ஒரு சலனம் கூட இந்த மார்க்கத்தில் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா தன்னுடைய ஹிலாஃபத்தில் எல்லா காரியத்தையும் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்ததை தவிர வேற எந்த புதுவிதமான ஒரு செயலும் இந்த மார்க்கத்தில் வந்துடக்கூடாதுங்கிறதுனால அதெல்லாம் நிறைய விஷயத்தை தடுத்தாங்க. அல்லாஹு தஆலா அவங்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பானாக. அந்த மார்க்கத்தை இன்னைக்கு இருக்கு. பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல கியாமுல் லைல் நடத்துறாங்க, நல்ல காரியம்தான், இதுல எந்த விதமான தவறும் இல்லை. அந்த கியாமுல் லைல் நடத்துறோம்னு சொன்னா அதுக்கு முன் உதாரணமாக நமக்கு முன்னோர்கள் வழிகாட்டி தந்திருக்கணும். பள்ளியாசல்ல செய்யக்கூடிய காரியம்தான் அது. ஜமாத்தாக செய்யலாமா அப்படின்னா முதல்ல உலமாக்கள்கிட்ட கேட்கணும். பெரிய பெரிய உலமாக்கள் இருக்காங்க, பள்ளி இமாம்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட எல்லாம் கேட்டுட்டு தான் அந்த செயலை செய்யணும். புதுசாக நல்ல காரியம் நல்ல காரியம்னு நாமளா ஒவ்வொன்றா செய்யக்கூடாது. அதுக்குண்டான வழிமுறைகளை நமக்கு முன்னோர்கள் வழிவகுத்து தந்திருக்கிறாங்க. முந்தைய காலத்தில் பெருநா தொழுகையில் பெண்களுக்கு கிடையாது, எல்லாரும் பெரும்பாலும் பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நிறைய இடத்துல ஆண்களுக்கு முன்னால் பெண்களுக்கு முன்னால் வச்சுட்டு ஆண்களுக்கு பின்னால் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இன்னைக்கு இருக்குது. புதுசு புதுசாக நாமளா மார்க்கத்தில் ஒன்று உண்டு பண்ணுறதுக்கு நமக்கு எந்த விதமான அனுமதி இல்லை. ஆனால் அப்படி உண்டு பண்ணினோம்னு சொன்னால் அது வழிகடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா நாளைக்கு அதுக்கு பொறுப்புதாரியாக நாம் ஆக வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அதனால சரியத்தில் இன்னைக்கு வட்டி இருக்குது, வண்டி வாங்கணும் அப்படின்னா அதுக்கு புதுவிதமான காரணத்தையெல்லாம் சொல்லிட்டு ஹராமான விஷயத்தெல்லாம் நாம் ஹலால் ஆக்கிக்கிட்டு இருக்கோம். அதே போல பள்ளியில் ஒரு விஷயம் நடத்துகிறோம் அப்படின்னா அது இபாதத்தாக இருந்தாலும் கூட அது நம்ம மார்க்கத்தில் முன்னோர்கள் செய்ததாக ஒரு வழிமுறை இருந்தால் தான் செய்யணுமே ஒழிய நாமளா நல்ல காரியம் நினைச்சிட்டு ஒரு காரியத்தை செய்திருக்க நாளைக்கு அது தவறான வழியில போகும்போது அதுக்கு மூல காரணமாக யார் அமைஞ்சாங்களோ எல்லாரும் குற்றவாளி ஆகிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு தீய செயல்கள் விட்டு அல்லாஹ் தாலா இந்த ரமலானுடைய பரக்கத்தில் நம்ம பாதுகாக்கணும். ஒரு சஹாபி ஒரு நாள் இரவுல தஹஜ்ஜத் தொழாம தூங்கிட்டாங்க. காலையில ரொம்ப அழுது அல்லாட்ட மன்றாடுறாங்க. மறுநாள் அதே மாதிரி தூங்கும் போது அவங்க வீட்டில் வந்து ஒரு மனிதர் எழுப்பி விட்டார். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எந்திரிச்சிட்டாங்க. வீடு பூட்டி இருக்கு, திடீர்னு வீட்டுக்குள்ள யாரு நீ என்ன வந்து எழுப்புறிய அப்படிங்கும் போது நான் தான் செய்தான். செய்தா என்னைக்குமே நல்ல காரியமே பண்ண மாட்டானே, ஏன் புதுசா ஒன்று செய்யற, நல்லது யாரு உண்டு பண்றிய அப்படின்னு கேட்கும்போது, நேற்று ஒரு நாள் சாதாரண தொழுகை, நஃபீலான தொழுகை, தஹஜ்ஜத்தை நீ தவற விட்டதுனால அல்லாட்ட அழுது மன்றாடினதுனால உனக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்துட்டான். பேசாம அந்த தஹஜ்ஜத் தொழ விட்டுருந்தா அந்த 4 ரக்காயத்துடைய நன்மையோட உனக்கு போயிருக்கும். ஆனா இன்னைக்கு அந்தஸ்து உயர்ந்துட்டு, அதனால இன்னைக்கு அதே மாதிரி ஆயிரக்கூடாதுங்க, உன் அந்தஸ்து உயரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் எழுப்பி விட்டேன்னு சொன்னான். அப்போ ஷைத்தான் ஒரு நல்ல காரியம் மூலமாக இடையூறை ஏற்படுத்துவானே ஒழிய நல்லதே ஏற்படுத்த மாட்டான். அதனால புதுசு புதுசா மார்க்கத்தில் எதையாவது ஒன்று சிந்திச்சு சிந்திச்சு செயல்பட வைத்து நம்ம சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால இபாதத்துடைய விஷயம், மார்க்கவுடைய எந்த விஷயமாக இருந்தாலும் நாம் செய்யும் பொழுது நமக்கு முன்னால வழிகாட்டியாக யார் இருந்திருக்கா, அதை செஞ்சிருக்காங்களா செய்யலையா அப்படின்னு இப்போ செய்யணுமே ஒழிய அதை விட்டு நாமளா ஒவ்வொன்று செஞ்சோம்னு சொன்னால் அதுக்கு குற்றம் ஏற்பட்டால் அதுக்கு மூல காரணம் யாரோ அவங்க தான் அதுக்கு பொறுப்புதாரியாக ஆகுவாங்க. அப்படிப்பட்ட செயல்கள் விட்டு அல்லாஹ் தாலா நம்ம எல்லோரையும் பாதுகாத்து நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் அல்லாஹ் தாலா கபூல் செய்து நாளை மறுமையில் உயர்தரமான சொர்க்கத்துள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல பாக்கியம் உள்ளவர்களாக அல்லாஹு தாலா நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.